மட்டன் மிளகு சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆஃப் கேஜி மட்டனை நல்லா கழுவி மஞ்சளும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு தக்காளி, பத்து வெங்காயம், பன்னெண்டு பூண்டு, பதினஞ்சு கிராம் இஞ்சி, கொப்பரை தேங்காய் சிறிதளவு, டூ டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஆறு நம்பர் மிளகாய், மூணு லவங்கம், மூணு பட்டை, அரை டீஸ்பூன் கடுகு, கொத்தமல்லி தேவையான அளவு, புதினா தேவையான அளவு. இவ்வளோ தான் நம்ம மட்டன் மிளகு சுக்காவுக்கு யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். போன்லெஸ் மட்டனை வந்து நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சிடலாம். குக்கர் நல்லா சூடானதும் ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஆயில் ஆட் பண்ணதும் கடுகு போடலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஆட் பண்ணணும். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து புதினா ஆட் பண்ணலாம். கொஞ்சோண்டு புதினா போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் பீஸை உள்ளே போட்டு டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணி சிறிதளவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு அஞ்சு அஞ் ஒரு அஞ்சு விசில் வரட்டும். கடாய் வச்சுட்டு ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதுக்குள்ளே விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அஞ்சு விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். நல்லா ஆனியன் ரோஸ்ட் ஆகிடுச்சி. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா உள்ளே ஆட் பண்ணிடலாம். உள்ளே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை ஆனதும் ட்ரை கோகனட் ஆட் பண்ணிக்கலாம். கொப்பரை தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டில் ஆயில் ஆட் பண்ணாதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு கலரி விட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ட்ரை ஆகட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜார் ஆன் பண்ணியாச்சு. ஆறுனதும் அதை வந்து ஜாரில் சேர்த்திக்கலாம்.
சேர்த்தாச்சு. இப்போ ஆல்ரெடி நம்ம மஞ்சள் போட்டிருக்கோம். இப்போ வந்து லைட்டாக டிஷ்ஷுக்கு தேவையான அளவு மஞ்சள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி காரமும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான காரம் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா அரைஞ்சிருச்சு, எடுத்து பார்க்கலாம். நல்லா அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரை செக் பண்ணிடலாம். விசில் நல்லா அடங்கிருச்சு. விசில் நல்லா அடங்குனதும் வாவ், கறி சூப்பராக வெந்திருக்கு. அந்த தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்துடலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சிடலாம். லைட்டாக ஆயில் ஆட் பண்ணி கடுகு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், அதனால் இதில் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தண்ணி வடித்து வச்சுருக்கிற அந்த கறியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விடலாம். இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் வந்து விடலாம். ஃபைவ் மினிட்ஸ்லேயே ட்ரை ஆகிடும். ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலரி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஆல்ரெடி நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, தேவையில்லைன்னா விட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கலரி விட்டுட்டு நான் ஆல்ரெடி வந்து மிளகு சீரகம் வந்து போட்டிருக்கேன். மிளகு ஜாஸ்தியாகவும் சீரகம் வந்து கம்மியாகவும் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டதும் நான் வந்து செட்டிநாட்டு மட்டன் மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக யூஸ் பண்ணுறேன். ஆட் பண்ணது நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டதுக்கப்புறம் ஃபைனலாக கொத்தமல்லி தூவி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவினதும் நல்லா வந்து கலரி விடுங்க. சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாவ், சூப்பராக வெந்திருக்கு. Mutton sukka, pepper sukka ready ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்கு. எங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் பிடிக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.